போனை கட் பண்ணாத, அவ துடிக்கிறத நான் கேட்கணும்.
என் குழந்தைக்கும் இந்த ஊருக்கும் மட்டும்தான் நான் ரஞ்சனி. ஆனா எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
ரொம்ப நல்ல முடிவு இது. ஒரு நல்ல காரியத்தை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா அத 4 ராத்திரிக்குள்ள செஞ்சு முடிச்சிடணுமா? இல்லைன்னா நடுவுல எவன் கண்ணு படுன்னே தெரியாதான் சொல்லுவாங்க. அதனால நீங்க இவ்வளவு சீக்கிரமா கல்யாணத்தை முடிவு பண்ணது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா எந்த நேரத்துல யார் மனசு எப்படி மாறுன்னே தெரியாது இல்லையா? அதான் நேர்ல பார்த்து சரியான முடிவு எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே இதையும் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். ரேணுகா, இதை வாங்கி அம்மா கிட்ட கொடுமா.
அண்ணே, என்னண்ணே, எதுக்குண்ணே இதெல்லாம்? வேணாண்ணே, நீங்க வைங்க.
அபிராமி, வேணான்னு சொல்ல நான் வேற யாரோவா? இது என் வீட்டு கல்யாணம், அது ஞாபகம் இருக்கட்டும். இது சும்மா கை செலவுக்கு தேவைப்படுமேன்னு கொடுக்கறது தான். பந்தல்ல இருந்து பந்தி வரைக்கும் என்னென்ன தேவையோ அதெல்லாம் பார்த்து பார்த்து செய்ய போறதே நான் தான். சொல்றேன்ல, புடிங்க.
ரேணுகா வாங்கிக்கோ.
ம், சரி அபிராமி, அப்ப நான் கிளம்புறேன்.
அண்ணே, வந்ததுக்கு ஒரு காஃபியாவது சாப்பிட்டு போங்க.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேணாமா. சரவணனுக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்ற செய்தியே எனக்கு ஒரு பெரிய விருது சாப்பிட்ட மாதிரி தான். என்ன சரவணா? சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
டேய், போய் அவரை அனுப்பி விட்டுட்டு வா.
சரவணா, இப்ப நான் பணம் கொடுத்தனே, அது உனக்கு முதலாளியா கொடுத்ததில்ல, ரம்யாவோட அப்பாவா கொடுத்தது. சொன்ன மாதிரி என் பொண்ணு வாழ்க்கையை விட்டு விலகி நீ கொடுத்த வாக்க காப்பாத்திட்ட, அதுக்கு ரொம்ப நன்றி. வர.